ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபோன் ஒன்று யூஸ் பண்ணுறோம், அது ரொம்ப பழசாயிருச்சு. ஒரு புதுசாக ஒரு ஃபோன் ஒன்று வாங்கணும்னு நம்ம யோசிக்கிறோம். அப்போது நம்ம புதுசாக வாங்க போகிற ஃபோனுக்கும் நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன்லேயும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம ஈஸியாக இந்த அப்ளிகேஷனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்க வச்சிருக்க ஃபோனோடையும் சரி, இல்லை நீங்கள் வாங்க போகிற வேறு ஒரு ரெண்டு ஃபோனோடையும் சரி, எதை வேணாலும் வச்சு நம்ம செக் பண்ணி அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இல்லை, இதில் என்ன இருக்குது, அதில் என்ன இல்லை அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும்னா நமக்கு நல்லா இருக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இந்த அப்ளிகேஷன் இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்பேஸ் அவுட்டுன்னு அந்த அப்ளிகேஷன் தான். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணால் பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ மேலே ஆப்பில் இருக்குது பாருங்கள், அது வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு இருக்குது. அந்த மேலே உள்ள முக்கோணம் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கேட்டகரியும் கொடுத்துருப்பாங்க. ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் எல்லாமே இது டேப்லெட்டு, லேப்டாப்பு, ஸ்மார்ட் வாட்ச்சு அது இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான ஐட்டம் இதில் இருக்கான்னு பார்த்துங்க. டிவி, கேமரா, இது எது வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு பழைய ஃபோன் வச்சுருக்கீங்க, அதுக்கும் நீங்கள் வாங்க போகிற ஃபோனுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கலான்னா பார்க்கலாம், இல்லை வெவ்வேறு பண்ணி உங்கள் இஷ்டம் அது மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் இது டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், சாம்சங் கேலக்ஸி S7. S7உடைய ஸ்மார்ட் ரேட்டிங் பாருங்கள், 100% கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் சைஸு 5.1, அதே மாதிரி டாக் டைம் ஹவர்ஸு 24, 27 ஹவர்ஸு, இந்த மாதிரி மேலோட்டமாக இருக்குது. இதை நீங்கள் உள்ள ஃபுல்லாக இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இது கீழே வந்து பார்த்தா கூட எல்லா கம்பெனியும் இதுவும் இருக்கும். இப்போ நம்ம LG 4G மொபைலை டச் பண்ணுறோம். டச் பண்ணோம் அப்படின்னா அதோடைய பாருங்கள் டிஸ்பிளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதோடைய பாடி சைஸ் பேக்கில் ஃப்ரண்டில் எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்மார்ட் ரேட்டிங் பாருங்கள் 96. அதுக்கப்புறம் ஓவர் வியூ, கேமரா, டிஸ்பிளே, பேட்ரி, இந்த மொபைலை பற்றின சம்மந்தமாக உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆப்ஷனையும் நீங்கள் டச் பண்ணி அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் டிஸ்பிளே டச் பண்ணேன். டிஸ்பிளே டச் பண்ணி பாருங்கள், 5.5 ஸ்க்ரீனோட சைஸு, பிக்சல் டென்சிட்டி வந்து அதோடைய அளவு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதை பற்றியும் சம்மந்தமாக எல்லா இதுவும் போட்டிருப்பாங்க. சரி, நான் இப்போ இதை விட்டு பேக்கில் வரேன். நம்ம என்ன பார்க்கணும்னா, நம்ம வந்து கம்பேர் பண்ணுறோம். இன்னொரு மொபைல்கிட்ட இன்னொரு மொபைலை கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணணும், கீழே அப்பில் இருக்க பாருங்க ஒரு நம்ம திராசு சம்பல் சிவப்பு கலரில், அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த மொபைலை நீங்கள் கம்பேர் பண்ண போகிறீங்களோ மேலே அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் சாம்சங் கேலக்ஸி S7 first ஒன்று நம்ம டைப் பண்ணிட்டோம், அதை டச் பண்ணிட்டோம். அப்போது அடுத்து பாருங்கள், நமக்கு அடுத்ததே கொடுத்துச்சு விஸ். இப்போ நம்ம கம்பேர் பண்ணுற மொபைல், இப்போ நான் ஐஃபோன் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
Samsung Galaxy S7, Apple iPhone 7. சரி, இப்போ இது ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணோம்னா, இப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ், இந்த கேமரா இது எவ்வளோ இருக்குது, அந்த கேமரா இது எவ்வளோ இருக்குது, அதோட இது எவ்வளோ இருக்குது, இதோட இப்போ பாருங்கள் வந்து நம்ம ஆப்பிள் ஐஃபோனை விட சாம்சங்க்கு தான் ரேட்டிங் அதிகமாக இருக்குது. இது 100%, அது 94 தான் இருக்குது. ரிலீஸ் டேட்டு, இது எப்போ ரிலீஸ் ஆனிச்சு, அது எப்போ ரிலீஸ் ஆனிச்சு, மார்க்கெட்டிங் ஸ்டேட்டஸ், இப்போ இது வந்து ரிலீஸ் ஆயிடுச்சா ஆகலையா, அந்த மாதிரி. யூசர் இன்ஃபர்மேஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. கேமரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சாம்சங் கேலக்ஸி S7, ரெண்டாவது வந்து ஆப்பிள் கொடுத்துருக்காங்க. கேமராவுடைய அது வந்து பேக்கு 12 மெகா பிக்சல், இதுவும் 12 மெகா பிக்சல் தான். ஃப்ரண்ட்டு சாம்சங் வந்து 5, நம்ம ஆப்பிள் வந்து 7. வீடியோடைய குவாலிட்டி 4K, இதுவும் 4K. இந்த மாதிரி கூடுதல் எல்லா தகவலுமே இதில் இருக்கும். இது அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எது தேவையோ ஸ்டோரேஜை பற்றி பார்க்கணுமா, ஸ்டோரேஜ் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இது 32 GB இதில் இருக்குது, இதில் வந்து 32 தான். அதே மாதிரி SD card வந்து இது எவ்வளோ போடலாம், இது வந்து 200 GB வரையும் போடலாம். இதில் வந்து ஒரு அளவு கொடுக்கல. இந்த மாதிரி வந்து முழு விவரம், ஃபுல் விவரமும் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு ஃபோனை பற்றின ரிவ்யூவும் கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த ஃபோனை டச் பண்ணீங்க அப்படின்னா அதோட விவரம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோனை பற்றின மக்களுடைய தகவல் என்ன கீழே பாருங்கள் எழுதிருக்காங்க. இந்த ஃபோனை பற்றி மக்கள் என்ன எழுதிருக்காங்க அதையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம புதுசாக ஒரு வச்சுருக்க பழைய ஃபோனை கொடுத்துட்டு புது ஃபோன் வாங்க போகிறோம்னா அந்த ஃபோனை பற்றிய கொஞ்சம் தகவலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது நமக்கு நல்லது தானே. வாங்கினதுக்கப்புறமா அது மாதிரியே தான் இருக்குது, இது அதில் இது சரியில்லை இது சரியில்லை நம்ம புலம்புறதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதில் உள்ள விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா நல்லது தானே. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.